யாழ்ப்பாணம் சாவகச்சேரி மறவன்புலவை பிறப்பிடமாகவும் சுவிஸ் Graubünden Chur வதிவிடமாகவும் கொண்டிருந்த சபாரத்தினம் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் பதினான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற சபாரத்தினம் அன்னம்மா தம்பதிகளின் மூன்றாவது அன்பு மகனும், நடராஜா பகவதி தம்பதிகளின் அன்பு மருமகனும், சிவனேஸ்வரி சிவா அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்றவர்களான தியாகராஜா தையல் நாயகி மற்றும் புனிதவதி, ராமநாதன், ராணி, யோகநாதன் ஆகியோர் சகோதரரும், ஜவாஹர், யாதவன், ராகவன் ஆகியோரின் அன்பு தந்தையும், சிமோனா அவர்களின் அன்பு மாமனாரும், ஜாடேன் அவர்களின் பாசமிகு பேரனும், குணேஸ்வரி, குணேந்திரன், யோகேந்திரன், ராஜமோகன், ரவீந்திரன், முருகேந்திரன், சரவணபவன், கவேந்திரன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.